வணக்கம். இப்போ இந்த ஹிந்தி மொழி அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கே பார்த்தாலும் பரவலாக பேசப்படுது. சட்டப்படி அதை படிக்கணுமா, இஷ்டப்படி அதை படிக்கணுமா அப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, முதல்ல ஒரு அறிக்கை விட்டுச்சு, கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்டுச்சு. அப்புறம் எல்லாரும் கோவப்பட்டு எழுந்திரிச்சாங்க. உடனே இல்லை நாங்கள் அப்படி சொல்லலை, படிக்கிறதுனா படிச்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி, நான் இப்போ எங்களை மாற்றியான மொழி ஆசிரியர்களுடைய கருத்து என்ன? அடிப்படையாக நான் ஒன்று சொல்கிறேங்க. என்ன அப்படின்னா, எத்தனை மொழி வேணாலும் நம்ம படிக்கலாம், தப்பில்லை. ராகுல சாங்கித்யாயன் என்ற ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளருக்கு 33 மொழிகள் தெரியும்பாங்க. அதே போல் பாரதிக்கு 11 மொழி தெரியும்பாங்க. நம்ம எத்தனை மொழி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். நல்லா கவனிச்சுங்க, எத்தனை மொழி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், இஷ்டப்பட்டு, விருப்பம் இருந்தால். ஆனால் சட்டப்படி இதைத்தான் நீ படிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது நாம் கொஞ்சம் அஞ்சுறோம். சட்டப்படி வேற, இஷ்டப்படி வேற. இப்போ நீ இப்படி வைங்களேன், இன்னைக்கு அரசாங்கம் இப்படி ஒரு சட்டம் போட்டோன்னா எப்படி? அவரவர் தாய்மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும், இது சட்டம். அடுத்த மொழியை விருப்பம் இருந்தால் படிக்கலாம், அடுத்த மொழி மட்டுமில்லை, எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா யார் என்ன சொல்ல போறா? அந்தந்த மாநிலத்து மொழியை அந்தந்த மாநிலத்துக்காரர்கள் படித்திருக்க வேண்டும் அடிப்படையாக. அப்படி பார்த்தாலே நம்ம எங்கே அடிபடுறோம் தெரியுங்களா? இந்த தமிழ்நாட்டில் tamil படிச்சிருக்கக்கூடிய ஆட்கள், பிள்ளைகள், தலைமுறைகள் எப்படி இருக்குது? நான் உங்களுக்கு ஒரு இதாக சொல்கிறது, இது வேடிக்கையாக கூட உங்களுக்கு தெரியும். நிறைய திருமணங்கள் நான் பண்ணி வைப்பேன், அதாவது tamil முறைப்படி. திருச்சியில் ஒரு கல்யாணம். அந்த கல்யாணத்தில் நான் இப்போ சொல்கிறது ஒரு 2-3 வருஷத்துக்கு நடந்து. அந்த கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, tamil முறைப்படி உறவினர்கள் வரவழைச்சி, நம்ம தாய் மாமனை வரவழைச்சி செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சுட்டு இந்த உறுதிமொழி மாதிரி ஒன்று தயார் பண்ணி, நம்ம மணமகனாகிய நான் இந்த மணமகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்லணும், அதே மாதிரி அவங்க சொல்லணும், இந்த பதவியேற்பு மாதிரி. அதே மாதிரி அந்த உறுதிமொழி பத்திரமும் அவங்க தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. பொண்ணு லண்டனில் படிக்குது, பையன் அமெரிக்காவில் வேலை பார்க்குறாரு. நல்லா கவனிச்சுங்க, ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்காரங்க தான். இப்போ அந்த உறுதிமொழி பத்திரத்தை கொடுத்தாச்சு. அதை வாங்கி பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரு தடவை அதை பார்க்குறாங்க, என்னையை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்புறம் நான் என்னையை பார்க்குறாங்க, அதை பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு என்ன எதுக்கு சிரிக்கிறாங்க, வாழ்க்கையே சிரிப்பானதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் மாப்பிள்ளை என்கிட்ட காதில் சொன்னார், எங்கள் ரெண்டு பேத்துக்கும் tamil படிக்க தெரியாது அப்படின்னாரு. அவங்க தமிழ்நாட்டுக்காரவங்க, தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்காங்க +2 வரைக்கும். tamil எழுத தெரியாதான், வாசிக்க தெரியாதான், என்ன நியாயம்? அப்புறம் என்ன ஆச்சுங்கிறீங்க? அவரே எனக்கு ஒரு யோசனை சொன்னார், நீங்கள் படிங்க, அதை நாங்கள் அப்படியே திருப்பி சொல்லி அதை நாங்கள் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறோம் நாங்கள். அப்புறம் நான் தான் படித்தேன். இதை நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுங்களா? ஒரு வாழ்க்கையில் நம்முடைய இதில் வசந்தத்தில் அடியெடுத்து வைக்கிற போது கூட நம்முடைய மொழி மூலமாக நம்ம உள்ளே போகலன்னா நமக்கு பிறக்கிற பிள்ளை என்னங்க மொழி பேசும்? எவ்வளோ கவலையாக இருக்குது. இப்போ மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா நீங்கள் எது வேணாலும் வைங்க, சட்டப்படியான மொழி தாய்மொழி, இஷ்டப்படியான மொழி எத்தனை மொழி வேணாலும் இருக்கலாம். இது என் வீடு, என் வீட்டில் நான் தான் இருப்பேன். என்னை பார்க்க யார் வேணாலும் வரலாம், நான் விருப்பப்பட்டு யாரையும் போய் பார்க்கலாம். சிபிஎஸ்சியில் tamil இல்லைங்க, அதே மாதிரி மெட்ரிகுலேஷனில் tamil இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற போது நம்ம அடுத்த மொழியை பற்றி கவலைப்படுறது கஷ்டம். அதனால் முதல் மொழி தாய்மொழி, அது சட்டப்படி படிச்சு தான் ஆகணும்னு வாங்க. மற்றதெல்லாம் இஷ்டப்படி படிக்கலாம். சட்டப்படி படிப்பது tamil, இஷ்டப்படி படிப்பது எந்த மொழியும்.